கண் ஆரோக்கிய ஹேக்குகள். கண் ஆரோக்கிய ஹேக்குகள். கண் தொற்றுகள் பாக்டீரியா, வைரஸ்கள், பூஞ்சைகள் அல்லது ஒவ்வாமைகளால் ஏற்படுகின்றன. இதனால் சிவத்தல், வலி, வீக்கம் அல்லது பார்வை பிரச்சினைகள் ஏற்படுகின்றன. பொதுவான கண் தொற்றுகளில் கன்ஜங்டிவிட்டிஸ், கண் கட்டி, கெராடிடிஸ், கார்னியாவில் அதாவது விழிப்படலத்தில் பூஞ்சை தொற்று மற்றும் பிளெஃபாரிடிஸ் கண் இமைகளின் வீக்கத்தை குறிக்கிறது ஆகியவை அடங்கும். காரணங்களில் பாக்டீரியா அல்லது வைரஸ் தொற்று, பூஞ்சை வளர்ச்சி, ஒவ்வாமை, சுகாதாரமற்ற காண்டாக்ட் லென்ஸ்கள் மற்றும் தூசி அல்லது ரசாயனங்களுக்கு வெளிப்பாடு ஆகியவை அடங்கும். ஆரம்ப அறிகுறிகளில் சிவத்தல், நீர் வடிதல், லேசான அரிப்பு மற்றும் எரிச்சல் ஆகியவை அடங்கும். கடுமையான சந்தர்ப்பங்களில் அறிகுறிகளில் சீழ் வெளியேற்றம், வீங்கிய கண் இமைகள், மங்கலான பார்வை மற்றும் கடுமையான வலி ஆகியவை அடங்கும். கண் தொற்றுகள் ஒரு கண் நிபுணரால் பரிசோதனை மூலம் கண்டறியப்படுகின்றன. சில சந்தர்ப்பங்களில் ஸ்வாப் சோதனைகள் அல்லது பிளவு விளக்கு சோதனைகள் தேவைப்படலாம். நீங்கள் ஒரு தொற்றுக்காக கண் மருத்துவமனைக்கு சென்றுள்ளீர்கள். மருத்துவர் உங்கள் கண்களை கவனமாக பரிசோதித்து பொருத்தமான சிகிச்சையை திட்டமிடுவார். சிகிச்சையில் பெரும்பாலும் பாக்டீரியா தொற்றுகளை எதிர்த்து போராட ஆன்டிபயாடிக் கண் சொட்டுகள், வைரஸ் தொற்றுகளுக்கு ஆன்டிவைரல் சொட்டுகள் மற்றும் வறட்சி மற்றும் எரிச்சலை போக்க லூபிரிகேஷன் சொட்டுகள் ஆகியவை அடங்கும். மருத்துவர் ஒவ்வொரு மருந்தையும் எவ்வாறு பயன்படுத்துவது, மருந்தளவு மற்றும் அதிர்வெண் ஆகியவற்றை விளக்குகிறார். மேலும் பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள சிகிச்சையை உறுதி செய்வதற்காக ஒரு மருந்து சீட்டை வழங்குகிறார். பரிந்துரைக்கப்பட்ட மருந்துகளை சரியாக பின்பற்றுவது சிவத்தல், வீக்கம் மற்றும் அசௌகரியத்தை குறைத்து உங்கள் கண்கள் விரைவாக குணமடைய உதவும். ஆயுர்வேதத்தில் கண் தொற்றுகள் திரிபலா, கற்றாழை மற்றும் மஞ்சள் போன்ற இயற்கை மூலிகைகளால் சிகிச்சையளிக்கப்படுகின்றன. திரிபலா கண் கழுவுதல் கண்களை சுத்தப்படுத்தி ஆற்றலை அளிக்கிறது. அதே நேரத்தில் கற்றாழை மற்றும் மஞ்சள் வீக்கம் மற்றும் சிவப்பை குறைக்கிறது. பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள சிகிச்சைக்காக சரியான பயன்பாட்டை நோயாளிக்கு பயிற்சியாளர் வழிகாட்டுகிறார். சரியான நோயறிதலுக்கு எப்போதும் மருத்துவரை அணுகவும்.
சித்த மருத்துவம் வேம்பு, நெல்லிக்காய் மற்றும் ஆமணக்கு எண்ணெய் போன்ற மூலிகைகளைக் கொண்டு கண் தொற்றுகளுக்கு சிகிச்சை அளிக்கிறது. மருத்துவர் மூலிகை சொட்டுகள் அல்லது அழுத்தங்களை தயாரித்து நோயாளிக்கு கவனமாக பயன்படுத்த அறிவுறுத்துகிறார். இது இயற்கையாகவே சிவத்தல், வீக்கம் மற்றும் எரிச்சலை குறைக்க உதவுகிறது. சரியான நோயறிதலுக்கு எப்போதும் மருத்துவரை அணுகவும். யுனானி மருத்துவத்தில் ரோஸ் வாட்டர் இயற்கையான குளிர்ச்சியான கண் கழுவியாக பயன்படுத்தப்படுகிறது. அதே நேரத்தில் தேன் மற்றும் கருப்பு விதை எண்ணெயை கட்டுப்படுத்தப்பட்ட அளவுகளில் பயன்படுத்தலாம். நோயாளிக்கு வீக்கத்தை குறைக்கவும், எரிச்சலை தணிக்கவும், குணப்படுத்துவதை ஊக்குவிக்கவும் பயிற்சியாளர் வழிகாட்டுகிறார். சரியான நோயறிதலுக்கு எப்போதும் மருத்துவரை அணுகவும். ஹோமியோபதி மருத்துவம் கண் தொற்றுகளுக்கு நோயாளியின் அறிகுறிகளுக்கு ஏற்ப மருந்துகளை வழங்குகிறது. கண்களில் நீர் வடிதலுக்கு யூப்ரேசியாவும், சிவத்தல் மற்றும் வலிக்கு பெல்லடோனாவும், அடர்த்தியான வெளியேற்றத்திற்கு பல்சட்டிலாவும் பயன்படுத்தப்படுகின்றன. பாதுகாப்பான மற்றும் பயனுள்ள நிவாரணத்திற்காக மருத்துவர் நோயாளிக்கு சரியான அளவை பரிந்துரைக்கிறார். சரியான நோயறிதலுக்கு எப்போதும் மருத்துவரை அணுகவும். கண் எரிச்சல் மற்றும் வீக்கத்தை போக்க சுத்தமான துணியை பயன்படுத்தி ஒரு சூடான அழுத்தியை பயன்படுத்தலாம். மென்மையான சூடு வீக்கத்தை குறைக்க உதவுகிறது, அசௌகரியத்தை தணிக்கிறது மற்றும் கண்களுக்கு ஓய்வு அளிக்கிறது, விரைவான நிவாரணத்தை ஊக்குவிக்கிறது. மூடிய கண்களின் மேல் புதிய வெள்ளரிக்காய் துண்டுகளை வைப்பது இயற்கையான குளிர்ச்சி விளைவை அளிக்கிறது. இது வீக்கத்தை குறைக்க உதவுகிறது, சோர்வடைந்த மற்றும் வீக்கமடைந்த கண்களை அமைதிப்படுத்துகிறது, மேலும் கண்கள் புத்துணர்ச்சியுடனும் வசதியாகவும் உணர வைக்கிறது. வைட்டமின் ஏ, வைட்டமின் சி மற்றும் ஒமேகா மைனஸ் மூன்று நிறைந்த உணவுகளான கேரட், கீரை, சிட்ரஸ் பழங்கள் மற்றும் கொட்டைகள் போன்றவற்றை சாப்பிடுவது கண்களை ஆரோக்கியமாக வைத்திருக்கும். கண் தொற்றுகளை தடுப்பது நல்ல சுகாதாரத்துடன் தொடங்குகிறது. பாக்டீரியா அல்லது வைரஸ்கள் பரவுவதைத் தவிர்க்க உங்கள் கண்களைத் தொடுவதற்கு முன் சோப்பு மற்றும் தண்ணீரால் உங்கள் கைகளை நன்கு கழுவுங்கள். நீங்கள் காண்டாக்ட் லென்ஸ்கள் அணிந்தால் அவற்றை சுத்தம் செய்து முறையாக சேமித்து வைக்கவும். புதிய கரைசல் மற்றும் சுத்தமான லென்ஸ் உரையை பயன்படுத்துவது கிருமிகளை விலக்கி வைத்து உங்கள் கண்களை தொற்று நோயிலிருந்து பாதுகாக்க உதவுகிறது.
தீங்கு விளைவிக்கும் புற ஊதா கதிர்கள், தூசி மற்றும் பிற சுற்றுச்சூழல் எரிச்சலூட்டும் பொருட்களிலிருந்து உங்கள் கண்களை பாதுகாக்க வெளியில் சன்கிளாஸ்களை அணியுங்கள். எளிய பாதுகாப்பு பழக்க வழக்கங்கள் ஆரோக்கியமான, தொற்று இல்லாத கண்களை பராமரிக்க உதவும். கண் தொற்றுகளை திறம்பட குணப்படுத்த முடியும். சரியான சுகாதாரம், நல்ல உணவு முறை மற்றும் சரியான நேரத்தில் மருத்துவ பராமரிப்பு மூலம் உங்கள் கண்கள் ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். கண் தொற்றுகளை திறம்பட குணப்படுத்த முடியும். சரியான சுகாதாரம், நல்ல உணவு முறை மற்றும் சரியான நேரத்தில் மருத்துவ பராமரிப்பு மூலம் உங்கள் கண்கள் ஆரோக்கியமாகவும் பிரகாசமாகவும் இருக்கும். இந்த சுகாதார விழிப்புணர்வு காணொளியை Yuva's Group உங்களுக்கு வழங்குகிறது. நாங்கள் ஒன்றாக இணைந்து அறிவு, பராமரிப்பு மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான தீர்வுகளை பகிர்ந்து கொள்கிறோம். யுவாஸ் குரூப்பிலிருந்து மேலும் தகவல் தரும் புதுப்பிப்புகளுக்கு லைக் செய்யவும், பகிரவும், சப்ஸ்கிரைப் செய்யவும் மறக்காதீர்கள்.